அப்படிங்கிற ஒரு கோவில் ஊர்ல இருக்கிற சிதம்பரேஸ்வரர் அப்படின்னு. இது மாதிரி பல கோவில்களுக்கு அவர் மாதா மாதம் சம்பளத்துல ஒரு பகுதியை ஒதுக்கி அந்த கோவிலுக்கு விளக்குக்கு எண்ணெய், திரி, ஊதுபத்தி, தீப்பெட்டி, நெய்வேத்திய பொருட்கள் அப்படின்ட்டுலாம் கொண்டு போய் அந்த கோவிலுக்கு பூஜைகள்லாம் செய்துட்டு வருவதை வழக்கமாக வைத்திருந்தார். அந்த கோவில்களுக்கெல்லாம் நான் போய் பார்த்து அதை பற்றி எழுதி அந்த கோவிலுக்கெல்லாம் திருப்பணிகள் நடந்து நிறைய நிதி உதவியெல்லாம் கிடைச்சது. இந்த உலகத்துல எங்கிருந்தெல்லாமோ பக்தர்கள் குவிந்து இருக்கிறவங்க. எனக்கு தெரிந்து ஒரு பெருமாள் கோவிலை பற்றி நான் எழுதினப்ப வெளிநாடுகளில் லண்டன்லேயும் அமெரிக்காவிலையும் கனடாவிலையும் இருக்கிற நிறைய ஐயங்கார் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அதே போல மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களும் அந்த கோவிலுக்கு அங்கிருந்தபடியே நிதி உதவி செய்து அங்க ஒரு இருபது பேர்கிட்ட நிதி உதவி கலெக்ட் பண்ணி அந்த பெருமாள் கோவிலுக்கு கைங்கரியம்.